என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எளியோரை உயர்த்தி வலிமை மிக்கோரை மடமைப்படுத்துகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உடல் உள்ள தூய்மையின் பாதுகாவலி மறைசாட்சி தூய ஆக்னேஸ் அவரின் பரிந்துரையால் நாங்கள் தூய்மையாக வாழ்ந்திடவும் விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திடவும் உம்மையே பற்றி கொண்டு வாழ்ந்திடவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எளியோரை உயர்த்தி வலிமை மிக்கோரை மடமைப்படுத்துகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உடல் உள்ள தூய்மையின் பாதுகாவலி மறைசாட்சி தூய ஆக்னேஸ் அவரின் பரிந்துரையால் நாங்கள் தூய்மையாக வாழ்ந்திடவும் விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திடவும் உம்மையே பற்றி கொண்டு வாழ்ந்திடவும் வரம் தாரும். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எளியோரை உயர்த்தி வலிமை மிக்கோரை மடமைப்படுத்துகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உடல் உள்ள தூய்மையின் பாதுகாவலி மறைசாட்சி தூய ஆக்னேஸ் அவரின் பரிந்துரையால் நாங்கள் தூய்மையாக வாழ்ந்திடவும் விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திடவும் உம்மையே பற்றி கொண்டு வாழ்ந்திடவும் வரம் தாரும். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எளியோரை உயர்த்தி வலிமை மிக்கோரை மடமைப்படுத்துகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உடல் உள்ள தூய்மையின் பாதுகாவலி மறைசாட்சி தூய ஆக்னேஸ் அவரின் பரிந்துரையால் நாங்கள் தூய்மையாக வாழ்ந்திடவும் விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திடவும் உம்மையே பற்றி கொண்டு வாழ்ந்திடவும் வரம் தாரும். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எளியோரை உயர்த்தி வலிமை மிக்கோரை மடமைப்படுத்துகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உடல் உள்ள தூய்மையின் பாதுகாவலி மறைசாட்சி தூய ஆக்னேஸ் அவரின் பரிந்துரையால் நாங்கள் தூய்மையாக வாழ்ந்திடவும் விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திடவும் உம்மையே பற்றி கொண்டு வாழ்ந்திடவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.